ஹலோ மக்களே, ஜானகி ரகுராம் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ரகுராமை எதிர்த்து பார்வதியும் சரியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்போவுமே இந்த வீட்டில் நீங்கள் தான் எல்லா முடிவையும் எடுக்கிறீங்கன்னு சொல்லும்போது ஜானகியும் பார்வதியை பார்த்து நீங்கள் எல்லாருமே சின்ன வயசு பிள்ளைங்க, உங்களுக்கு அனுபவம் பத்தாதுன்னு சொன்ன உடனே பார்வதியும் எங்களுக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்ததானே நாங்கள் எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரகுராமா அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இனிமே வீட்டோட பொறுப்பு எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ பார்வதி, அதுக்கப்புறமா வெளியில் உள்ள வேலைக்கான பொறுப்பு எல்லாத்தையும் சிவராமனே பார்க்கட்டு, அப்போ தான் கணக்கு வழக்குகள் எல்லாமே எப்படி போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு சமையாட்டு ரகுராம் ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி பார்வதிக்கு ஒரு செயலை செய்கிறாங்கன்னே சொல்லலாம். ஜானகி கையில இருந்த சாவி கொத்த பார்வதி சரியா வாங்குறாங்க. இனிதான் பார்வதிக்கு வீட்டில் ஒரு பொறுப்புனா எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரிய வரும். அதே சமயத்தில் வசுந்தரா தேவியும் பார்வதியை வச்சு எப்படியாவது இந்த சொத்தை கைக்கு எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு சூழ்ச்சி வலையை போடுறாங்க. இதுலேருந்து நம்ம மாயா எப்படி இந்த குடும்பத்தை காப்பாற்ற போகிறாங்க. வீடியோக்குள்ளே போகிற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்வதியும் பத்மாவும் பஞ்சாயத்தில் ரகுராம் எடுத்த முடிவை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காங்க. பத்மாவும் பார்வதிகிட்ட வந்து நமக்குன்னு ஒரு முடிவே இந்த வீட்டில் எடுக்க முடியலை, எல்லாமே அண்ணன் சொல்கிறதா இங்கே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன செய்கிறது, நமக்கு அந்த பணமும் இல்லாமல் போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ரொம்பவே பார்வதிகிட்ட ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கும் போது பார்வதி நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது, வீட்டில் எப்போவுமே ஜானகியோட ராஜ்யம் தான் நடக்குது, அது போல தான் வெளியில் ரகுராம் அவங்க தான் எல்லாமே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை செமையாக காண்டில் இருக்காங்க. வீட்டுக்கு வந்தவுடனே ரகுராம் கிட்ட பத்மா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா நீ இப்படி சேர்த்துட்டு வந்துட்டே, எங்கிட்ட கூட எந்த முடிவும் கேட்கலையே, எங்கள்கிட்ட நீங்கள் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தீங்க, இந்த சொத்தை விற்று அதில் வர பணத்தை வச்சு நீங்கள் தொழில் தொடங்குங்க அப்படின்னு தானே சொல்லி வச்சுருந்தீங்க, அதை நம்பி தானே நாங்களும் ஏதாவது ஒரு வீடு கட்டி அதை வாடகைக்கு விடலான்னு சொல்லிட்டு பிளான் எல்லாம் போட்டு வச்சுருந்தோம். இப்போ என்ன இப்படி வந்து பேச ஆரம்பிச்சிட்டீங்க, இந்த சொத்தை வேற இனாமா கொடுக்குறேன்னு எப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ரகுராம் கிட்ட கேட்கும்போது ரகுராமும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பத்மா, நீங்கள் எல்லாருமே நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதனால் இதுக்காக ஒத்துப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் யோசித்தேன், நீங்கள் இப்படி சொல்லுவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது பார்வதி அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. பின்ன எப்போவுமே நீங்கள் தான் இந்த குடும்பத்தில் உள்ள ஆளாக, எப்போவும் நீங்கள் தானே ஒரு முடிவு எடுக்கிறீங்க, எங்ககிட்ட ஏதாவது ஒன்று கேட்குறீங்க, அதுக்கப்புறமா எதுவும் நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஒரு முடிவு எடுத்து வெளியில் சொல்லிடுறீங்க, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்ய முடியும், எப்போவுமே இந்த வீட்டில் இப்படி தான் நடக்குது அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டதும் சிவராமனும் பார்வதி கிட்ட, என்ன பார்வதி அண்ணனை எதுக்கு இப்போ எதிர்த்து பேசிட்டு இருக்க, அண்ணன் எது செய்தாலும் அது நல்லதுக்கு தான் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால பேசாம நீ இரு, இது வரைக்கும் நீ வாங்கினது எல்லாம் என்கிட்ட இருந்து பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் நம்ம பார்வதிட்ட கேட்கும்போது பார்வதி இதை விடுற மாதிரி இல்லை, நீங்கள் வேணும்னா உங்கள் அண்ணனுக்காக பயந்து பேசாமல் இருக்கலாம், அதுக்காக நான் பேசாமல் இருக்க முடியாது, இந்த சொத்தை விற்று அதில் இருந்து பணத்தை வச்சு உங்களுக்கு மாடர்ன் ரைஸ் மில் எல்லாம் வச்சு தருவேன் தானே சொன்னாங்க, அதுக்கேற்றவாறு நடக்காமல் அந்த வாக்கை காப்பாற்றாமல் இப்போ பண்ணாங்கன்னா பின்ன கேள்வி கேட்க மாட்டாங்களா அது மட்டும் இல்லாமல் நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறாண்டாமா, எப்போவுமே இப்படி இருந்துட்டு இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு சிவராமன்கிட்ட கேட்கும்போது சிவராமனும் கொஞ்சம் அமைதியாக இருப்பியா பார்வதி அப்படின்னு திட்டும்போது பார்வதியும் சிவராமன் கிட்ட, நீங்கள் மட்டும் உங்கள் அண்ணன் கிட்ட அதெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா நான் இந்த இடத்துல பேச வேண்டிய தேவையே வந்திருக்காது. நமக்கான வாழ்க்கையை நம்ம பார்க்காண்டாமா, நமக்குன்னு ஒரு பையன் வேற இருக்கான், எதிர்காலத்தை நினச்சி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட கேட்கும்போது ரகுராமன் பார்வதி கிட்ட வந்து, சரி பார்வதி இப்போ உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் கொடுத்த வாக்குப்படியே அந்த பணத்தை வச்சு நாங்கள் மாடர்ன் ரைஸ் மில்லெல்லாம் ஆரம்பிக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் நாங்களும் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட எதிர்த்து நம்ம பார்வதி கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் சிவராமன் அவங்கள தடுத்து நிறுத்துறாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம பாட்டியும் அவங்கள்ட்ட வந்து, என்ன பார்வதி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா இதெல்லாம், எப்படியும் ரகுராம ஒரு முடிவெடுத்தானா அதில் ஒரு மாற்றமும் இருக்காது, நல்லதாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பும் போது நீ மட்டும் எதுக்கு எதிர்த்து பேசிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு பேசும்போது அந்த இடத்துல பார்வதிக்கு சப்போர்ட்டிவா பத்மாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், பார்வதி சொல்றதுல என்னதான் தப்பு இருக்குது, அவ சொல்றது எல்லாமே சரிதானே, இந்த வீட்டில் நமக்குன்னு ஒரு முடிவு எடுக்கவே முடியலைல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு ஜானகி நம்ம பார்வதி கிட்ட, ஜானகி பார்வதி கிட்ட, நீங்க எல்லாருமே சின்ன பசங்களா இருக்கீங்க, உங்களுக்கு அனுபவம் பத்தாது, நாங்கள் எல்லாம் கொஞ்சம் அனுபவம் மிக்கவங்க, அதனால தான் நாங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரியா இருக்கும்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னதுமே பார்வதியும், எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு தந்தால் தானே நாங்கள் எப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், நீங்கள் இப்படியே எல்லா முடிவும் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்குன்னு வாய்ப்பு கிடைக்காமலே போயிடும்ல, நாங்கள் எப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன் அந்த மாதிரி பார்வதி சொல்லும்போது அதை கேட்டுட்டு இருந்த சிவராமனும், என்ன பேசுகிற பார்வதி, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ரகுராம சிவராம் கிட்ட, சரி சிவா அவ தான் ஏதோ சொல்கிறாள், நம்ம ஒரு பொறுப்பு கொடுத்து தான் பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே சிவராமனும், அண்ணா நீ இதெல்லாம் பெருசுப்படுத்தாத, அவள் எப்போவுமே இப்படி தான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பா அப்படி சொல்லும் போது பார்வதியும், நான் இந்த வாட்டி சும்மா விடுற மாதிரி இல்லை, எவ்வளோ நாள் தான் நானும் பொறுமையாக இதை பற்றி பேசாமல் இருக்கிறது, இன்னைக்கு முடிவு தெரியாமல் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அந்த மாதிரி ரொம்பவே பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த நம்ம ரகுராமும் ஒரு முடிவு சொல்கிறாங்க. சரி உனக்கு இப்போ என்ன வேணும், இந்த வீட்டில் உள்ள எல்லா பொறுப்புமே உன் கையிலுக்கு வந்தால் ரொம்ப சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரகுராமன் ஜானகிட்ட வந்து, ஜானகி வீட்டோட சாவி கொத்தை எடுத்துட்டு வான்னு சொல்கிறாங்க. ஜானகி அதை எடுத்துட்டு வராங்க. அதை அப்படியே அந்த பார்வதிக்கிட்டே கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட மாயா, சீனு, மணி யாருமே எதிர்பார்க்கல. மாயாவுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்குது, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி சூழ்ச்சி இருக்குது, வேணும்னு தான் இவங்க இப்படி பண்ணுறாங்க, ஜானகி பெரியம்மா கிட்ட இருந்து சாவி வாங்கி இந்த வீட்டை நிர்வாகம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இப்படி செய்கிறாங்கன்னு நம்ம மாயாவுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்குது. இதை கேட்ட உடனே பத்மா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்வதியோட ஆட்சி தான் வரப்போகுது, அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படி இருந்தாலும் இந்த ஜானகி அண்ணி இங்கே இருக்கக்கூடாது, அவங்களோட ஆட்சி இங்கே இருக்கக்கூடாது, அதுதான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு பத்மா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜானகி அந்த சாவி கொத்தை எடுத்துட்டு வராங்க. ரகுராமும் ஜானகி அவங்கள்ட்ட கொடுன்னு சொன்ன உடனே பார்வதி அதை சந்தோஷமா வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுராமும் சிவராமன் கிட்ட சிவராமா இனிமே இந்த வீட்டோட பொறுப்பை பார்வதி தான் பார்க்க போறா. அதே சமயத்தில் வெளியில உள்ள நம்ம கம்பெனி வேலைகள், கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் நீ தான் பார்க்க போறேன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சிவராமனும் என்னன்னா நீ வேற, நீ தான் எல்லாம் பொறுப்பாக பார்த்துப்பல்ல, ஒன்றும் இல்லை, உனக்கு கீழேயே நான் இருக்கேன், நீயே அதை செய்துக்கண்ணா அப்படின்னு சொல்லும்போது ரகுராமும் ஒரு வாய்ப்பு தர கேட்குறாள், அதான் வாய்ப்பு கொடுத்துருக்கேன், இதை எப்படி பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்கிறாங்க. அதை கேட்ட சிவராமனும் சரின்னா நீ சொன்னனால நான் இதை ஏற்றுக்கிறேன், இனிமேல் உங்களோட ஆசீர்வாதத்தினால நான் கரெக்டாகவே எல்லாமே சிறப்பாக பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. பார்வதிக்கு இப்போதான் சந்தோஷம் ஆச்சு. நம்ம நினச்ச மாதிரியே சாவி கொத்து நம்ம கையில் கிடச்சாச்சு. இனிமே இந்த ஜானகினால எதுவுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவராமனும் நமக்கு ஆட்சி தான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியும் வசுந்தரா தேவியும் ஒரு பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. வசுந்தரா தேவியும் புவனேஸ்வரி கிட்ட வந்து இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த வீட்டுக்குள்ளேயே பார்வதின்னு ஒருத்தி இருக்கால, அவள்கிட்ட எப்படியாவது பேசி சமாளித்து இந்த சொத்தை மறுபடியும் நம்ம கைக்கே வாங்கிடலான்னு சொல்லிட்டு வசுந்தராவும் புவனேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. புவனேஸ்வரி வசுந்தரா கிட்ட நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், அந்த வீட்டில் இருக்க பத்மா பார்வதி இருக்க வரைக்கும் அந்த குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரதான் போகுதுன்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் பார்வதி இனிமேல் வீடை நிர்வாகம் பண்ண போகிறாங்க. சும்மாவே பல பிரச்சனைகள் வந்துட்டுருக்கோம். ஜானகிக்கு இனி என்னதான் நடக்க போகுது? அது மட்டும் இல்லாமல் குடும்பம் பிரியாமல் இருக்கிறதுக்கும் சொத்து பிரச்சனை சரி பண்ணுறதுக்கும் நம்ம மாயா ஜானகி எல்லாம் சேர்ந்து செம அதிரடியாக ஒரு பிளான் போடுவாங்கன்னே சொல்லலாம்.